ஹலோ ஹாய்ஸ், உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Sahaya John Peter Bible news மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் Sagai John Peter Bible news என்ற சேனலை பாக்குறவங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. பத்து நிமிடத்துல ஆதியாகம புத்தகத்துடைய விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் ஏன் எழுதப்பட்டது? முதலாவது தேவனுடைய மகத்துவத்தையும், இரண்டாவது உலக வரலாறுகளையும், மூன்றாவதாக மீட்கும் கிருபைகளையும் அறிந்து கொள்வதற்காக எழுதப்பட்டது. ஆதியாகம புத்தகத்தை எழுதியவர் யார் என்று சொன்னால் மோசே தான் இந்த புத்தகத்தை எழுதினார். யார் எழுத சொன்னது? கர்த்தராகிய தேவனே எல்லாவற்றையும் மோசேக்கு வெளிப்படுத்தி அவர்தான் இந்த புத்தகத்தை எழுதினார். எழுதப்பட்ட காலம் எப்பொழுது என்றால் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராகிய கர்த்தர் ஐம்பது அதிகாரங்களையும் எழுதும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். குறிப்பு, ஆதியாகமத்தை பற்றி புதிய ஏற்பாட்டுல பதினேழு புத்தகங்களில் அறுபது முறை இடம்பெற்றிருக்கிறது. முக்கிய இடங்கள் ஏதேன் தோட்டம், அரராத் மலை, பாபேல், ஊர், எப்ரோன், பெத்தேல், எகிப்து. ஆதி என்ற வார்த்தை மூல மொழிபெயர்ப்பில் ஜெனனோ என்று எழுதப்பட்டுள்ளது. இதற்கு பெற்றெடுத்தல் என்று பொருள். ஆதியாகமம் முதல் புத்தகமாகவும் அநேக சத்தியங்களை பெற்றெடுத்த புத்தகமாகவும் வேதத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்திலே படைப்பு, மனித வர்க்கம், கலாச்சாரம், நாகரிகம், குடும்பம், மீட்பு, விசுவாசம் போன்றவை இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களான இஸ்ரவேலர்களின் துவக்கம், வளர்ச்சி, ஆசீர்வாதம் ஆகியவை இவற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. புக் ஆஃப் genesis வேதத்தில் முதல் புத்தகம். இந்த முதல் புத்தகம் எபிரேயத்தில் எழுதப்பட்டது. கிமு இருநூத்தி எண்பதில் கிரேக்க மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டது. கிரேக்க வார்த்தையின் அர்த்தம் தோற்றம், ஆதாரம், ஆரம்பம் என்பதாகும். பல விஷயங்களின் ஆரம்பம் பற்றி சொல்லுகிறது. கிமு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதில் மோசேவால் எழுதப்பட்டதுதான் இந்த ஆதியாகம புத்தகம். நான் எங்கிருந்து வந்தேன் என்ற கேள்விக்கு இந்த புத்தகம் பதிலளிக்கிறது. முக்கிய குறிப்புகளை குறித்து பார்க்கலாம். மொத்த அதிகாரம் ஐம்பது, மொத்த வசனம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று, பெரிய அதிகாரம் இருபத்தி நான்காம் அதிகாரம், சிறிய அதிகாரம் பதினாறாம் அதிகாரம். முக்கிய வார்த்தை சந்ததி. முக்கிய அதிகாரங்கள் எவை? பனிரெண்டாம் அதிகாரம், பதினைந்தாம் அதிகாரம், பதினேழாம் அதிகாரம் முக்கிய அதிகாரங்களாய் இருக்கிறது. முக்கிய வசனங்கள் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனம். இவை முக்கிய வசனங்கள். முக்கிய நபர்கள் ஆதாம், ஏவாள், சேத், நோவா, ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு, ரெபெக்காள், ஏசா, யாக்கோபு, ராகேல், யோசேப்பு என்பவர்கள் முக்கிய நபர்களாய் இருக்கிறார்கள். முக்கிய செய்தி: தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். மனிதன் தேவனை போல உண்டாக்கப்பட்டவன். ஆனால் அவன் செய்த பாவம் அவனை தேவனிடத்திலிருந்து விலக்கியது. இதனால் முழு உலகமும் தண்டனை பெற்றது. ஆனால் தேவனின் பரிகாரமும் மீட்கும் திட்டமும் மிக தெளிவாய் விவரிக்கப்பட்டன.
பின் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி உருவாயிற்று. எழுதப்பட்ட காலம் கிமு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி நானூத்தி பத்து வரை. சம்பவம் நிகழ்ந்த காலம் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகால சரித்திர நிகழ்வுகளை உள்ளடக்கி இருக்கின்றன. ஒன்று முதல் பதினோரு அதிகாரம் இரண்டாயிரம் வருடங்களையும், பனிரெண்டு முதல் ஐம்பது அதிகாரம் முன்னூறு வருடங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றன. எனவே ஆதியாகமத்தின் முதல் பதினோரு அதிகாரங்களை மிகவும் ஆழமாக நாம் படிக்க வேண்டும். ஏன் இந்த பகுதியை அதிகம் படிப்பதில்லை? அநேகர் வெறும் பெயராய் வருகிறது என்று வேகமாக திரும்பி விடுகிறோம். ஆனால் இரண்டாயிரம் வருடங்களை உள்ளடக்கிய இந்த பகுதிக்கு நாம் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அதனால்தான் இப்பகுதியில் நாம் அதிக கவனம் எடுத்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் ஒன்று முதல் பதினோரு அதிகாரங்களின் சம்பவங்கள் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் நடைபெறுகிறது. அதாவது ஆயிரத்தி ஐநூறு மைல் கொண்ட சுற்றளவுக்குள் நடைபெறுகிறது. மெசபடோமியா என்ற இடத்தை மையமாக கொண்டுதான் நடைபெறுகிறது. மெசபடோமியா என்னும் நாடானது கல்தேயர் பட்டணம் என்று அழைக்கப்படுகிறது. பழைய பாபிலோன் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினோராம் அதிகாரம் வரையிலும் நாலு முக்கிய சம்பவங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதற்கொண்டு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் வரை நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இது கானான் இஸ்ரவேலை மையமாக கொண்டு நடக்கிறது இந்த நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சியில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிறவர்கள் பங்கு பெறுகிறார்கள். மூன்றாவதாக ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முதற்கொண்டு ஐம்பதாம் அதிகாரம் வரை தொண்ணூத்தி மூணு வருட சம்பவங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இது எகிப்தை மையமாக கொண்டு நடக்கிறது. இந்த சம்பவத்தில் யோசேப்பு, பார்வோன், இஸ்ரவேல் வம்சத்தினர் பனிரெண்டு கோத்திரத்தார் பங்கு பெறக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். இவ்வாறு சம்பவங்களை பிரித்து வைத்து படிக்கும் போது எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். கடினமான புஸ்தகம்தான் ஆதியாகமம், ஆனால் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஐம்பது அதிகாரங்களையும் மூன்று கட்டங்களாக நாம் பிரிக்கலாம். முதலாவது ஆதியாகமம் ஒன்று முதல் பதினொன்று அதிகாரங்கள் பாபிலோனியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளாக இருக்கின்றன. இரண்டாவதாக ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதற்கொண்டு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் வரை பாலஸ்தீனத்தில் நடைபெற்ற சம்பவங்களாகவும், மூன்றாவதாக ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முதற்கொண்டு ஐம்பதாம் அதிகாரம் வரை எகிப்தில் நடைபெற்ற சம்பவங்களாகவும் இந்த நிகழ்ச்சிகளை நாம் பிரித்து படிக்கும் பொழுது ஈஸியாக நாம் புரிந்து கொள்ள முடியும். வேதாகமம் முழுவதும், அதாவது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை நாலாயிரத்தி நூறு ஆண்டுகளை கொண்ட சம்பவங்களை அடக்கி உள்ளது. இதில் இரண்டாயிரத்தி முன்னூறு வருடங்கள் மட்டும் ஆதியாகம புத்தக சம்பவங்களாக இருக்கிறது. அப்படி என்றால் இப்புத்தகத்தில் அநேக சரித்திரங்கள் அமைந்துள்ளது. ஆதியாகமத்தை தவிர யாத்ராகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை மொத்தம் அறுபத்தைந்து புத்தகங்களில் வரலாற்று சம்பவங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு வருடங்களை கொண்டுள்ளது. ஆனால் ஆதியாகம புத்தக சம்பவங்களோ இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதியாகமம் ஒன்று முதல் பதினோரு அதிகாரங்களிலே நாலு சம்பவங்கள் முக்கியமாய் இடம்பெறுகிறது. ஆண்டவராகிய தேவன் சிருஷ்டிக்கிறார் மனிதனை. சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் பாவத்திலே வீழ்ந்து போகிறான். ஜலப்பிரளயம் வந்து ஜனங்களை வாரிக்கொள்ளுகிறது. அதனைத் தொடர்ந்து கர்த்தர் உலகின் புதிய தொடக்கமாக நோவா சந்ததியை ஏற்படுத்துகிறார். வரை குறிப்பை நாம் பார்க்கலாம். மானிட வரலாற்றின் ஆரம்பங்கள் தான் ஒன்று முதல் பதினோரு முடிய உள்ள அதிகாரங்கள். அகில உலகம், ஜீவராசிகள் எப்படி தோன்றினது, எல்லா படைப்புகளும் பற்றிய சுருக்கங்கள் அங்கே இருக்கிறது. ஆதாம் ஏவாள் படைப்பு பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. பாவத்தின் ஆரம்பம் எப்படிப்பட்டது என்று மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று சோதனை, இரண்டாவது வீழ்ச்சி, மூன்றாவது வீழ்ச்சியின் விளைவுகளை குறித்து மூன்றாம் அதிகாரத்திலே காணப்படுகிறது. நான்காம் அதிகாரத்தில் நாகரிகத்தின் ஆரம்பம் எப்படிப்பட்டது என்பதை பார்க்க முடியும். காயினை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய கலாச்சாரம் அஞ்ஞானமானது என்று கண்டுபிடிக்க முடியும். சேத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நீதியுள்ள மீதியானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமாக பெருவெள்ளத்துக்கு முன்னால் இருந்த வம்ச தலைவர்களின் வம்ச வரலாறுகளை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரம் முதற்கொண்டு எட்டாம் அதிகாரம் வரை பெருவெள்ளம் பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. நாகரிகத்தினால் உண்டான தேவனுடைய நியாய தீர்ப்பு அங்கே வெளிப்படுகிறது. மூன்று விதமான காரியங்கள். ஒன்று, உலகில் பெருகிய அக்கிரமங்கள் உருவாகிறது. இரண்டாவதாக, நோவா மீதியுள்ள நீதிமான்களை காக்கும்படியான ஆயத்த பணிகளை செய்கிறார். ஏழாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது முடிவில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டளைகளும் பெருவெள்ளமும் பற்றிய சம்பவங்களை பார்க்க முடியும். மனித இனத்தில் புதிய ஆரம்பத்தை குறித்து எட்டாம் அதிகாரம் முதல் பதினோராம் அதிகாரம் வரையிலும் இருக்கிறது. நோவாவின் பின் சந்ததி எப்படிப்பட்டது, குறிப்பாக சேமை பற்றி பார்க்க முடியும். பாபில் கோபுரத்தை குறித்து பார்க்க முடியும். சேமுக்கும் ஆபிரகாமுக்கும் இடையில் உள்ள வம்ச தொடர்பு எப்படிப்பட்டது என்பதை ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி ஆறு முடிவுள்ள வசனங்களிலே பார்க்க முடியும். எபிரேய மக்களின் ஆரம்பத்தை குறித்து ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் வரையிலும் இருக்கிறது. முதலாவதாக ஆபிரகாம், ஆபிரகாமின் குடும்ப பின்னணி, ஆபிரகாமின் அழைப்பும் விசுவாச பயணமும், தேவன் ஆபிரகாமுடன் செய்த உடன்படிக்கை, ஆகாரும் இஸ்மவேலும், ஆபிரகாமின் உடன்படிக்கை ஒரு புதிய பெயருடனும் விருத்த சேதனத்துடனும் உறுதி செய்யப்படுகிறது. ஆபிரகாமுக்குள்ள வாக்குத்தத்தமும் லோத்துவிற்கேற்ற சோக நிகழ்ச்சியும் இடம்பெறுகிறது. ஆபிரகாமும் அபிமெலேக்கையும் குறித்து நாம் பார்க்க முடியும். ஆபிரகாமும் ஈசாக்கும், அதாவது வாக்குத்தத்தத்தின் குமாரன் ஈசாக்கை குறித்தும் நாம் பார்க்க முடியும்.
ஆபிரகாமின் பின் சந்ததியை குறித்து நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக ஈசாக்கு, ஏசா யாக்கோபு இவர்களுடைய பிறப்பு மற்றும் ஏசா தன் பிறப்புரிமையை யாக்கோபுக்கு விற்று போடுதல், ஈசாக்கு ரெபேக்காள் அபிமெலேக்கை குறித்த காரியங்கள், கிணறுகள் குறித்த சர்ச்சைகளும் பெயெர்செபாவுக்கு குடிபெயர்கிற காரியமும் இடம்பெறுகிறது. ஈசாக்கு சம்பவத்தின் கடைசி பகுதியில் கோத்திர பிதாவின் ஆசீர்வாதமும் நடைபெறுகிறது. மூன்றாவதாக யாக்கோபு, யாக்கோபின் கனவும் பயணமும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரானில் லாபானுடன் யாக்கோபு என்ன செய்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபும் ஏசாவும் ஒப்புரவாகுதலை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு யாக்கோபு திரும்பி வருகிற காரியத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு ஏசா இவர்களின் பின் சந்ததியை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக யோசேப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கானானில் யோசேப்பும் அவனுடைய சகோதரர்களும் என்ன செய்தார்கள்? யூதாவும் தாமாரும் என்ன செய்தார்கள்? யோசேப்பின் சோதனையும் பதவி உயர்வும், எகிப்தில் யோசேப்பும் அவனது சகோதரர்களும் என்ன செய்தார்கள் என்று பார்க்க முடியும். யோசேப்பின் தகப்பனும் சகோதரர்களும் எகிப்தில் குடியேறுகிறார்கள். அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியும். கடைசியாக யாக்கோப்பின் கடைசி நாட்கள் மற்றும் கடைசி தீர்க்க தரிசனங்களும் யாக்கோப்பின் மரணத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். இறுதியாக யோசேப்பு பற்றிய சுருக்க குறிப்புடன் இந்த புத்தகமானது நிறைவு பெறுகிறது. அடுத்த பதிவிலும் ஆதியாகமத்தினுடைய தொடர் பகுதியை நாம் பார்க்கலாம். Sahaya John Peter Bible News என்ற இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். பிறருக்கும் அறிமுகம் செய்யுங்கள். கர்த்தர் நம்முடனே.